ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே தேவ சமூகத்திலே நாங்கள் வந்து வந்து நிற்கிறோம் இந்த காலை வேளையிலே. ஆண்டவரே, பிள்ளைகள் பிரயாசப்பட்டு இந்த நாட்களிலே ஆண்டவரே இந்த பாதையை ஆண்டவரே கர்த்தாவை நேர்த்தியாய் செய்ய நீ உதவி செய்ததுக்காக இந்த நாளை நன்றியோடு நாங்கள் ஆண்டவரே இந்த ஆண்டவரே இந்த பாதையை ஆண்டவரே நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா என்று சொல்லியிருக்கிறது போல ஆண்டவர் நீரே வழியாய் இருக்கிறதுக்காக நன்றி செலுத்தி இந்த பாதையை திறக்க கர்த்தர் உதவி செய்வீராக.
ஆமென்.
தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே கர்த்தாவே அநேக காரியங்கள் உண்டு. அந்த காரியங்கள்ல கர்த்தர் இது முதலாவது இந்த காரியங்களை வழி திறந்ததுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன கர்த்தாவை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆண்டவரே, பூமிக்கு உம்முடைய குமாரனான இயேசு கிறிஸ்துவை தம்முடைய பெரிய ரட்சிப்பை கொடுப்பதற்காக அனுப்பின பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியிலே ஊழியம் செய்கிற பொழுது மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாக இருக்குன்னு சொல்லி யோவான் பதினாலு ஆறின் படி நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனமாக இருக்கிறேன்னு சொல்லி பரலோகத்துக்கு வழியை காண்பித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல் பூமியிலே ஆண்டவரே சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி ஐந்தின் படி உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறதுன்னு சொல்லி வசனத்தின்படி நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் அப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அருமையான தம்பி பாலுடைய கரத்திலே செந்துறை ஜெபவிடாகி சபை ஆலயத்தை இந்த மலை மேலே கொடுத்து ஜெப மலை என்று பெயர் வைத்து இதுக்கு பல ஆண்டுகளாக பாதை இல்லாமல் மக்கள் கஷ்டப்பட்டதை கருத்து அறிந்திருக்கிறீர்.
ஸ்தோத்திரம்,
இதற்கு தேவ பிள்ளைகள் ஜெபித்து ஆண்டு பெரிதான இறக்கும் கிருபையினாலே கையிலே ஒரு பணம் இல்லைனாலும் ரெண்டு லட்சத்துக்கு மேலே மதிப்புள்ள இந்த கற்களை கர்த்தரே கொடுத்து
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அதற்கான ஆட்களை எழுப்பி இந்த பாதைகளை செவையாக பதித்து வைத்து இந்த நாளிலே பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென். ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
இந்த பாதையானது கர்த்தாவே ஸ்தோத்திரம். அநேக பாவிகள் இந்த வழியில வந்து ஜெப மலையிலாகிய தேவனுடைய ஆலயத்தில் ஜீவனுள்ள தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவை அறிந்தவருடைய ஆற்றல் கிருபை ஆண்டவரே இரக்கம் உண்டாகும்படி நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்
அதே போல சாபத்தில் இருக்கிற மக்களும் இந்த பாதை வழியாக வந்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுடைய சமூகத்தை தங்களை தாழ்த்தி ரட்சிப்படுவதற்கு தேவன் இதை ஆயத்தப்படுத்தியிருக்க ஸ்தோத்திரம்.
அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். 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 ஸ்தோத்திரம்.
அதே போல விசுவாசிகளாகிய உம்முடைய பிள்ளைகள் நாங்களும் இந்த பாதை வழியாக வந்து சத்தியத்தை கேட்டு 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 பூரணத்துக்களை பரிபூரணத்துக்களை எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுவதற்கு நீர் ஆயத்தப்படுத்தி கொடுத்தன இந்த பாதைக்கா கொடா கொடி சோதரம் சோதரம் சோதர ஆண்டவரே.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இதுல ஆண்டவரே அநேக வாகனங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு காட்டும் தரிசனத்தின்படி ஒன்று ரெண்டு அல்ல, அநேக வாகனங்கள் வந்து அங்கே நிறுத்தி அதில் இருக்கிற தேவ பிள்ளைகளாய் கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து தேவனை தொழுகிற காரியத்தை, பெரிய அற்புத அடையாளங்களை பெற்று செல்கிற காரியத்தை நடத்தினீரல்லவா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென்.
அதற்கு முதல் படியாக பாதையை அமைத்து கொடுத்த தேவாதி தேவனுக்கும் தேவகுமார் இயேசு கிறிஸ்துக்கும் பரிசுத்தாவிய தெரிய தேவனுக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சபையாளர் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென். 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஆமென்.
சோதனை நேரெடுக்கிறோம் ஆண்டவர்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
அல்லேலூயா. சோத்திரம், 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 சோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, இதை செவித்தது போல பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே இந்த பாதையை எல்லா மக்களுக்கும் பிரதிஷ்டை பண்ணுகிறோம் ஆண்டவரே.
ஆகவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உரியவரே, அப்படியே போவோம்.
உம் சமூகம் நம்புகிறே, நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தே உம் சமூகம் நம்புகிறே. உம் வசனம் நாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம், உந்தன் வசனமே.
ஆமென்.
ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கே. பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம், உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது, உந்தன் அருள்வாக்கே. நம்பிக்கைக்குரியவரே, நம்பி வந்தே உம் சமூகம் நம்புகிறே. உம் வசனம் நந்த ஆற்றலை நம்பவில்லை, தந்தை உம்மையே சார்ந்து விட்டே. சொந்த ஆற்றலை நம்பவில்லை, தந்தை உம்மையே சார்ந்து விட்டே. உள்த்து தத்தம் செய்தவரே, வாழ்நாளெல்லாம் வார்த்தைதானே. வாக்குத்தத்தம் செய்தவரே, வாழ்நாளெல்லாம் வாழ்க்கைதானே. பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம், உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது, உந்தன் அருள்வாக்கே.
பாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. முடிவு முடிவு.
இல்லை பண்ணு.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா தகப்பனே.
ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் நீர் எங்கள் ஜெபத்தை கேட்கிறவர், விண்ணப்பத்தை கேட்கிறவர், மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்,
ஆண்டவரே ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே பல நாள் ஆண்டவரே ஜெபித்த ஜெபத்தையும் ஆண்டவரே எல்லாவற்றையும் கேட்டு ஆண்டவரே எங்களுக்கு இந்த நாள்ல ஆண்டவரே நேர்த்தியான
ஆமென்.
ஆமென்.
நல்ல ரோடு வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அதற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஆமென்,
கோடி கோடி நன்றிகளை
நன்றி அப்பா.
ஆமென்.
ஏறெடுக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே இந்த ரோடு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, எந்த விதத்திலையும் டேமேஜ் ஆகாதபடிக்கு
ஆமென்.
ஆமென்.
தேவன் ஆண்டவரே பல ஆண்டவரே ஆண்டுகள் ஆண்டவரே அப்பா உழைக்கத்தக்கதாய் ஆண்டவரே காலங்காலமாய் ஆண்டவரே இந்த ஆண்டவரே இந்த மலை மேல ஏறி வந்து உம்முடைய ஆலயத்துக்கு ஜனங்கள் வருவதற்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் இதை ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
இந்த ராஜாக்கள், பிரபுக்கள், அதிகாரிகள்,
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
தலைவர்கள், ஏழை எளிய ஜனங்கள் ஆண்டவரே
ஆமென்.
எல்லாரும்
எல்லா ஜனங்களும் கடந்து வந்து ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்பை அறிந்து கொள்ளட்டும் அப்பா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சுவிசேஷத்தை ஆண்டவரே அப்பா ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்முடைய நித்திய ஜீவனை சுதந்திரிக்கத்தக்கதாய் பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே நீங்க வழிகளை ஆயத்தப்படுத்தி ஜனங்களை கொண்டு வந்து சபையில சேர்க்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே இந்த மலை இந்த ஆண்டவரே இந்த பாதையில ஏறுகிற வ- ஜனங்கள் ஆண்டவரே யாவரும் ரட்சிக்கப்படத்தக்கதாய்
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்,
தேவனாகிய கர்த்தர் கிரியை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவன் மாத்திரம் மகிமை அடைவீராக.
ஆமென்,
இயேசுவின் நாமத்தில் பிதாவே,
ஆமென்.
ஆமென்,
ஆமென்.
இதற்காக ஜெபித்த, இதற்கு பொருள் உதவி கொடுத்த எல்லாவற்றையும் மேலாக இருந்து உடல் தங்களுடைய வலிமை செய்து உடல் உழைப்பு செய்த எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழும்படியாக
ஆமென். ஜீசஸ்.
ஆமென்.
ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல பலனும்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு அவருடைய பரிசுநாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்து வர சகல மறவாதே. ஆமென்.
ஆமென்,
பிதாவினுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பரிசுத்தாவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் எப்பொழுதும் சதாகாலம் இருப்பதாக. ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.